அன்பு நேயர்களே, மீண்டும் உங்கள் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். தொடர்ந்து உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதை நிகழ்ச்சிக்கு நீங்கள் அனைவரும் ஆதரவு தெரிவித்து வருகிறீர்கள். அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் இங்கே தெரிவிக்க நான் கடமைப்பட்டு இருக்கிறேன் அன்பு நேயர்களே. அந்த வகையில் இன்று என்ன பார்க்க போகிறோம் என்று அவளோட காத்துக்கிட்டே இருப்பீங்க இல்லையா? ஓசோவுடைய அற்புதமான தத்துவம் தான் பார்க்க போகிறோம். சந்தையில் சமநிலை பெற்று ஞானம் பெறுபவனை உண்மையான ஞானி அப்படின்னு ஓசோ சொல்கிறாரு. அது எதை வச்சு சொல்கிறாரு அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக அவரே ஒரு கதையின் மூலமாக உணர்த்துறாரு. சாது ஒருவர் இமாலயத்துக்கு தவம் செய்ய போனார். மிக நீண்ட காலம் அங்கே தங்கி தவம் செஞ்சார் அந்த சாது. தனிமை, மௌனம். ஒரு கட்டத்தில் அவர் தான் போதுமான முதிர்ச்சியும் ஞானமும் அடைந்து விட்டதாகவே நினைச்சாரு. அதனால் என்ன பண்ணார்னா, மனம் முழுவதும் அமைதி அவரை ஆட்கொண்டே இருந்தது. சரி, இதுதான் திரும்பி செல்ல சரியான தருணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கீழே இறங்கி நகரத்துக்கு வந்தார் அந்த சாது. வரும் வழியில் ஒருவனை பார்த்தாரு. கோயில் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டார். என்னங்க அப்படின்னு கேட்டான் அவன். வருடக்கணக்கில் பேசாததால் குரல் சரியாக வரவில்லை போலும் அந்த சாதுவுக்கு. இன்னொரு முறை கேட்டார். இப்போதும் அவனுக்கு கேட்கவில்லை. சரியா சொல்லுங்க சாமி, என்ன கேட்குறீங்க? முதல்ல நீங்கள் யாரு, ஊருக்கு புதுசா அப்படின்னு கேட்டான் அவன். அவ்வளவுதான், கோபம் அந்த சாதுவுக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சு. அற்ப பதரை, என்னையா தெரியவில்லை? வருடக்கணக்கில் இமாலயத்தில் தவம் செய்து ஞானம் தேஜஸ் எல்லாம் பெற்று நான் வந்திருக்கேன். என்னிடம் எப்படி பேசுவது அப்படின்னு கூட உனக்கு தெரியலையே அப்படின்னு கோபப்பட்டாரு அந்த சாது. கையில் வச்சிருந்த தடியை வச்சு அவனை அடிக்க தொடங்கிட்டாரு. இப்போ ஓசோ சொல்கிறாரு, அதாகப்பட்டது அறியப்படும் நீதி என்ன அப்படின்னு ஓசோ சொல்கிறாரு. அதாவது இதுலேருந்து அறியப்படுற நீதி என்னன்னு ஓசோவோட பார்வையில் பார்க்கலாம். சாதுவின் வருடக்கணக்கிலான சாதகம் ஒரு நொடியில் அப்படியே விழுந்துருச்சு. நீங்கள் எப்படி விழுந்துருச்சு? நீங்கள் எங்கே போனாலும், இமாலயத்துக்கு தப்பித்து போனாலும் அதே ஆள் தான், சூழ்நிலை தான் மாறுது இல்லையா? அதே துருப்பிடித்த பழைய ஆள் தான் நீங்கள். கோபம், முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம், ஈகோ எதுவுமே மாறப்போவது கிடையாது. உண்மையில் நீங்கள் ஞானம் பெற தகுதியான இடம் இமாலயமா அப்படின்னு கேட்டால் அது இல்லை. அங்கே தான் உங்களை கோபப்படுத்த, உங்கள் தன்முனைப்பை சீண்ட யாருமே இருக்க மாட்டாங்களே. அப்புறம் எப்படி அங்கே ஞானம் உங்களுக்கு கிடைக்கும்? அங்கே நீங்கள் எதையோ அடைந்து விட்டதாக ஒரு போலியான உணர்வு தான் அங்கே உங்களுக்கு மேலோங்கும். உண்மையான சோதனை உங்களுக்கு சந்தையில் தான் கிடைக்கும். என்ன சந்தையில் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்களா? ஜன சந்தடியில் இருக்கும்போது தான் உங்கள் ஞானத்துக்கு உரைகள் கிடைக்கும் அப்படின்னு ஓசோ சொல்கிறார். அங்கே இருந்து கொண்டு புழங்கிக் கொண்டு சமநிலை பெற்று ஞானம் பெறுபவனே உண்மையான ஞானி அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது எந்த ஜன நெருக்கடியில் இருந்தாலும் நீங்கள் உங்கள் மனதை ஆழ்ந்த அமைதி நிலையில் வைத்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் தான் உண்மையான ஞானி அப்படின்னு ரொம்ப அற்புதமாக இந்த கதையினுடைய அவர் சொல்கிறார், ஓசோ சொல்கிறார். ரொம்ப அற்புதமான இந்த கதையிலிருந்து நீங்களும் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க என்று சொல்லுங்கள். மிகவும் அற்புதமான இந்த கதையை நீங்கள் எந்த வகையில் புரிந்து கொண்டீர்கள், நீங்கள் பெற்ற ஞானம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத அற்புதமாக இங்கே தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் இதே போல் ஒரு அற்புதமான ஒரு சிந்தனையினூடே நான் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.